அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சைவ சாஸ்திர நூல்கள்ல பனிரெண்டாவது நூலா நெஞ்சு விடு தூது அப்படின்ற நூலை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஆஹ் இதனுடைய தகவலை தான் இன்னைக்கு நம்ம காணொலியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் நெஞ்சு விடு தூது ஆசிரியருடைய பேர் உமாபதி சிவாச்சாரியார். ஆஹ் பாடல்கள் அப்படின்னு பாக்குறப்போ களி வெண்பாவால பாடப்பட்ட நூல் நூத்தி இருபத்தி ஒன்பது வெண்பாக்களை கொண்டது. அந்த களி வெண்பாவா அப்படின்ற அந்த வெண்பாக்களால் ஆனது. ஆஹ் பொதுவான குறிப்புகள் நூலில் இடம்பெற்றுள்ள செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ இந்த நூல்ல அந்த நாயகன் நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவம் இருக்கும். அது பெரும்பாலும் வைணவத்துலதான் இடம்பெறும். ஏன்னா திருமாலை வந்து ஆஹ் நாயகனாகவும் தன்னை வந்து நாயகியாகவும் பாவித்து பாடக்கூடிய அந்த நாயகன் நாயகி பாவம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து தலைவியாகவும் உமாபதி சிவாச்சாரியர் வந்து தன்னை வந்து தலைவியாகவும் தன்னுடைய குருவா இருக்கக்கூடிய மறைஞான சம்பந்தரை வந்து தலைவனாகவும் வைத்து ஒரு பாடப்பட்ட நூலா இந்த நெஞ்சு விடு தூது இருக்கு. ஏன்னா தூது அப்படின்னாவே தொல்காப்பியர் தான் சொல்லியிருக்காரு, காமமிக்க கழிப்படர் கிளவி அப்படின்னு தொல்காப்பியத்துல அதுக்கான இலக்கணம் சொல்லப்படுது. தூது விடக்கூடிய பொருள்களா ஒரு பத்து பொருளையும் அவர் வந்து சுட்டுவாரு. இங்க வந்து அந்த நெஞ்சை வந்து தூதா விடக்கூடிய ஒரு செய்தி இடம்பெறுது. அஹ் ஆசிரியர் தன்னுடைய இந்த நூல் ஆசிரியர் அதாவது உமாபதி சிவாச்சாரியார் தன்னுடைய குருநாதர் மேல வந்து காமுற்று வருந்தி அவர் பால் சென்று அவரது கொன்றை மாலையை வாங்கி வருமாறு தம் நெஞ்சை தூது விட்டது போல அவர் வந்து செஞ்சதுதான் இந்த நெஞ்சு விடு தூது. இது வந்து தூதுக்கான ஒரு பிரபந்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் ஏன்னா பிரபந்தம் அப்படின்னா சிற்றிலக்கிய வகைமைக்கு சிற்றிலக்கியத்தை பிரபந்தம்னு சொல்லுவாங்க. நன்கு கட்டப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆஹ் இந்த நூல்ல வந்து தத்துவங்கள், உபதேசங்கள், புற சமய மறுப்புகள் இது எல்லாமே இந்த நூல்ல பேசப்பட்டிருக்கு. ஆஹ் அதோட மட்டும் இல்லாம சிவனை பத்தி சிவனுடைய தசாங்கங்கள் ஆஹ் அதை பத்தி வந்து பேசக்கூடிய ஒரு முக்கியமான நூலா இருக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த நூல்ல வந்து முதற் பகுதி ஒரு மூணு பகுதியா பிரிக்கிறாங்க. அந்த முதற் பகுதியில வந்து இறைவனுடைய இயல்பு, உயிரினுடைய இயல்பு, தலைகளினுடைய இயல்பு இதெல்லாம் பேசி சைவ சித்தாந்தத்தினுடைய உண்மைகளா விளங்கக்கூடிய இறைவன், ஆஹ் உயிர், மலங்கள் இதை பத்தி எல்லாமே இந்த நூல்ல குறிப்புகள் இருக்கு, பேசப்பட்டிருக்கு. இரண்டாவது பகுதியில இறைவனுடைய நிலை, ஆஹ் நிலையை வந்து மலை, நாடு, ஆறு, ஊர், தார், தார்னா மாலை, குதிரை, யானை, கொடி, முரசு, ஆணை இப்படி சொல்லக்கூடிய தசாங்கம் அப்படின்னா பத்துன்னு அர்த்தம். நம்ம சதா அவதானி, அஹ் அஷ்ட அவதானி இப்படிலாம் நம்ம பார்ப்போம். அப்ப அந்த தசாங்கங்கள் அப்படின்னா பத்துன்னு அர்த்தம். அந்த பத்து அடிப்படையில வந்து நூலை இந்த நூலாசிரியர் வந்து விளக்குறாரு இறைவனுடைய நிலையை வந்து மலை, நாடு, ஆறு, ஊர், அஹ் தார், குதிரை, யானை, கொடி, முரசு, ஆணை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தசாங்கங்கள் பத்து தசாங்கங்கள் மூலமா நூலாசிரியர் வந்து விளக்கி விளக்கி பேசுறாரு. மூன்றாவது பகுதியில இறைவனுடைய பெருமை, ஞான ஆசிரியன், குரு உபதேசம், அடையக்கூடிய இடம், இதை பத்தியெல்லாம் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பிற சமயங்கள்ல வந்து மயங்காம இருக்கக்கூடிய நிலை, சைவ சித்தாந்த கொள்கைகளை கடைபிடிக்கிற மாதிரி அறிவு அறிவுறுத்தக்கூடிய பாங்கு, இந்த தகவல் எல்லாமே இந்த நெஞ்சுவிடு தூதுல அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த தகவலோட நெஞ்சுவிடு தூது பற்றிய காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.